Hi, welcome to Nadhi_vlog. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் நம்மனாக்கா, நம்ம மாடி தோட்டத்தோட நியூ அப்டேட்ஸ், புது சொந்தங்கள் யார் யாரெல்லாம் வந்திருக்காங்க அப்படின்ட்டு பார்க்க போகிறோம். இவங்க வந்து லோட்டஸ் ரோஸுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி தான் இருக்குது பார்க்குறதுக்கு, தாமரை மாதிரி தான் இருக்குது. அந்த கலரு, அந்த ஷேப் எல்லாமே அடுக்கு தாமரை இல்லாமல் இந்த ஒத்த தாமரை வரும் பார்த்திங்களா, அந்த மாதிரி இருக்குது. இது வந்து பூத்ததுக்கு அப்புறமா இன்றைக்கி எடுத்து ஆட் பண்ணேன் நான். இதில் பூக்கிறதுக்கு முன்னாடி ஃபுல் வீடியோவாக ஆல்ரெடி நேற்று எடுத்துட்டேன். அது கண்டினியூஸாக வந்துட்டுருக்கு. இது இன்றைக்கி எடுத்தேன், சரி இதை ஜாயின் பண்ணலாம் அப்படின்ட்டு பண்ணேன் நான். இது வந்து 7 days sandal colour 7 days. இது பறிக்கிறதுக்கு மனசே வரலங்க, ரெண்டுத்தையுமே பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. என்ன நம்ம எனக்கு வந்து தலையில் வைக்கிறத விட பார்க்குறத செடியில் வச்சு பார்க்குறதுக்கு தான் ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி தான் இதுவும். இவங்களும் வந்து நல்லா தான் இருக்காங்க. கலர் நல்லா பிரைட்டாக. இது வந்து இந்த லோட்டஸ் ரோஸ் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, இது என்னென்னா ஒரே ஒரு மிஸ்டேக் நான் தெரியாமல் பண்ணிட்டேனா இல்லை செடி வெரைட்டி அப்படி தானான்னு எனக்கு தெரியல. மதர் பிளான்ட்டுன்னு நினச்சி வாங்கிட்டேங்க. ஏன்னா வந்து சின்ன பிளான்ட்டு, அதாவது சின்ன செடியெலாம் வாங்கினோன்னாக்கா நான் புதுசாக பதியம் போட்ட செடியெல்லாம் நமக்கு வந்து அதை வந்து மெயின்டெனன்ஸ் வந்து தெரியாது புதுசாக வைக்கிறவங்களுக்கு. நான் இப்போ தான் மாடி தோட்டத்துக்கு புதுசு, அதனால் மதர் பிளான்ட்டாக வாங்கி வச்சுட்டு போனால் நமக்கு பிரச்சனை இல்லைன்னு நினச்சி வாங்கிட்டேன். அது என்னடானாக்கா துளிரே வரமாட்டேங்குது. ஏதாச்சும் ஒரு எப்போயாச்சும் ஒரு துளிர் வருது, அதில் ஒரு மொட்டு வருது, அது அப்படியே காஞ்சி போயிடுது. அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. இவங்க வந்து கொடி சம்பங்கி நம்ம கட்டிங்ஸில் போட்டதில் ஒன்று நட்டு வச்சுருந்தேன். எல்லாத்துலேயும் ஒவ்வொன்று நட்டு வச்சுருந்தேன். அதை ஒரு 2-3 பேருக்கும் கொடுத்துட்டேன் நான், நமக்கு தான் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க வந்து சாமந்திங்க, பார்க்கவே அவ்வளோ கண்கொள்ளா காட்சியாக இருக்குங்க. 3 தொட்டி இருக்குது, 3 தொட்டிலையுமே அவ்வளோ மொட்டுங்க இருக்குது. கிட்டத்தட்ட 1 கிலோவுக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ பூ பூக்கும் இதில். ஃபுல்லாக ஒரே அடியாக பூத்துதுன்னா சூப்பராக இருக்குங்க. வீடியோ போடுறதுக்கும் நம்ம பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். இவங்க வந்து மினி டபுள் டிலைட்டு ஃபுல்லாக பூத்து முடிச்சாச்சு ஒரு சீசனில். இப்போ நெக்ஸ்ட்டு சீசனுக்கு ஸ்டார்ட் ஆகிருக்காங்க, துளிர் விட்டுருக்காங்க. ஃபுல்லாக கட் பண்ணதில் எல்லாமே துளிர் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இன்னும் ஃபெர்டிலைசர்ஸ் நான் கொடுக்கவே இல்லை. ஏன்னா வந்து பூ இருக்கும்போது தான் ஒரு முறை கொடுத்தேன் நான். அதனால இப்போ கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா ஃபெர்டிலைசர்ஸ் ஒன்றும் கொடுக்கல நான், இனிமேல் தான் கொடுக்கணும். ஆனால் அதுக்குள்ளேயே பாருங்கள் எவ்வளோ துளிர் வந்துட்டுருக்குன்ட்டு. நல்லா நல்ல வெரைட்டிங்க இது. இந்த மாதிரி வெரைட்டி இருந்தாக்கா மெயின்டெனன்ஸ் நமக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்காது, எல்லாருக்குமே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் அதை வைக்கிறதுக்கு. இது வந்து இன்றைக்கி அதாவது இன்னும் 2 நாளில் நான் வந்து ஃபெர்டிலைசர்ஸ் போட்டுட்டேன்னா இன்னும் நல்லாவே இருக்கும். இதனுடைய க்ரோத் வந்து சூப்பராக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கனாக்கா சாமந்தி. இவங்க வந்து இந்த தொட்டியில் இருக்கிறவங்க பூத்துருக்காங்க. இது வந்து orange colour rose, Fanta orange, நல்லா டீப் ஆரஞ்சு இருக்கும். இது ஏதோ பூச்சி தாக்குதெல்லாம் என்னன்னு தெரியல. ஆனால் மாமூலாக கொடுக்குற ஃபெர்டிலைசர்ஸ் தான் கொடுத்துட்ருக்கேன். அதை நான் இருந்தாலும் அது வந்து பூ வந்து ஒரு மாதிரியாக மடக்கிக்கிட்டு இருக்குது. அதுக்கு ஸ்ப்ரே பண்ணணுமா என்னன்னு தெரியல. இது வரைக்கும் நான் ஸ்ப்ரே பண்ணது கிடையாது. வெறும் வந்து இந்த உரம் மண் உரம் மட்டும்தான் கொடுப்பேன் நான். லிக்விட் ஃபெர்டிலைசர்ஸ் எதுவும் கொடுத்ததில்லை நான். இது வந்து சாமந்தி, அந்த ஃபேண்டா ஆரஞ்சுலேயே வச்சுருக்கேன். அதால் வெயிட்டு தாங்க முடியாமல் தொங்கி செடியே கீழே தொங்கி போகிற அளவுக்கு வெயிட்டாக இருக்குது. மொட்டுங்களில் மொட்டு இருக்குது அதில். இது வந்து இந்த சாமந்தி பார்த்திங்கனாக்கா நல்லா deep yellow colour சாமந்தி. இது ஃபுல்லாகவே பூவாகவே இருக்குங்க, மொட்டாவே இருக்குது இதில். இது என்னன்னாக்கா ஒரு 3 பூ என்னமோ பூ பூத்துருக்கு. ஆனால் நான் பறிக்கலைங்க, அதை கட் பண்ணி எடுக்கலை நான். அதுதான் நமக்கு தான் மனசு வராது கட் பண்ணுறதுக்கு. அதனால் நான் கட் பண்ணவே இல்லை, அப்படியே விட்டுருக்கேன் நான். அந்த ஃபேண்டா ஆரஞ்சு அதுலேயே இருக்குது இல்லைங்களா, அந்த சாமந்தி செடியிலேயே. அதில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த இலைங்கெல்லாம் அப்படியே சுருட்டி போயிருக்கு. அந்த இலை சுருட்டல் நோயாக என்னன்னு தெரியல. அது அப்பா கிட்ட தான் கேட்கணும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிட்டு. ஏன்னா அவங்க விவசாயம் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கு தெரியும் என்னன்னுட்டு. இது வந்து மல்லி செடி, ராஜ மல்லியும் எட்டடுக்கு மல்லி ரெண்டுமே ஒரே தொட்டியில் வச்சுருக்கேன். அது வந்து ரெண்டுமே இப்போ தான் துளிர் வந்துட்டுருக்கு. ஒரு செடி வந்து கொஞ்சம் நல்லாவே துளிர் வந்துச்சு. ஒன்று வந்து பார்த்திங்கனாக்கா இப்போ தான் லைட்டாக வந்திருக்கு. லைட்டாக இப்போ தான் வந்துட்டுருக்கு ஒன்றுத்தில். ஒன்று வந்து நல்லாவே வந்துட்டுருக்கு. இவங்க வந்து நேற்று தைப்பூசத்துக்காக நம்மளுடைய தோட்டத்தில் பறித்த பூவுங்க. இவங்கள தான் நம்ம வந்து முருகருக்காக பூஜை பண்ணுறதுக்காக வச்சுருந்தோம். ஏன்னா சாமந்தி கிள்ளலை, ஆல்ரெடி சாமந்தி வந்து நான் கடையில் வாங்கிட்டு வந்துட்டு இருந்தேன். அதனால் இதை மட்டும்தான் கிள்ளி எடுத்துகிட்டு போயிட்டு முருகருக்கு பூஜை பண்ணேன் நான் நேற்று. நித்தி மல்லியை நல்லா விளக்குக்கு வைக்கிற அளவுக்கு இருந்ததா. 2 முருகருக்கு நமக்கு தேவையானது நம்ம முருகருக்கு நம்ம தோட்டத்துலேருந்து நம்ம பறிச்சாச்சா, வேறு என்ன வேணும் நமக்கு? அதனால் சரின்னு சொல்லிட்டு இது ரெண்டுத்தையும் கிள்ளிட்டு போனேன். இவங்களும் வந்து சைஸு குறைஞ்சிருக்காங்க. இவங்களுக்கு ரொம்ப நாள் ஆயிடுச்சு ஃபெர்டிலைசர்ஸ் கொடுத்து, இவங்களுக்கு தான் இப்போ கொடுக்கணும்.
இந்த 1 or 2 டேஸில் வந்து ஃபெர்டிலைசர்ஸ் கொடுக்கணும். ஏன்னா சைஸ் வந்து கம்மி ஆகிடுச்சு, அதனுடைய க்ரோத் கம்மியாகுதுன்னு நினைக்கிறேன் நான். இவங்க வந்து இன்னொரு தொட்டியில் இருக்கிற சாமந்தி. இந்த சாமந்தியும் வந்து இப்போ தான் மொட்டு வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இனிமே தான் வந்து இவங்க எந்த லெவலில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஆனால் மொட்டு பார்த்திங்கனாக்கா பக்காவாக இருக்குங்க. நல்ல ஒரு வெரைட்டியான செடின்னு சொல்லலாம் இதை. அவ்வளோ பக்காவாக இருக்குது செடிங்க இது. நாட்டு சாமந்தின்னு சொல்லிட்டு கேட்டு தான் வாங்கினேன் நான் நர்சரியில். நாங்கள் வந்து விவசாயத்துக்கு செடி வாங்குவோம் இல்லைங்களா, அந்த நர்சரியில் தான் வாங்கினேன் நான். நம்ம வந்து இன்டோர் பிளான்ட்ஸ் இருக்கிற செடி நர்சரியில் வாங்கலை. இது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பர் டூப்பர் வெரைட்டின்னு சொல்லலாம் அந்த செடியை. ஒரு என்னுடைய இடுப்பு ஹைட்டு கூட இல்லைன்னு நினைக்கிறது. இதுதான் செடியோட ஹைட்டு, இதுதான் பார்த்துக்கோங்க. ஆனால் இதில் மொட்டு பார்த்திங்கன்னா பார்க்கவே முடியாதுங்க. இந்த மாதிரிலாம் செடி வந்து விவசாய நிலத்தில் இருந்ததுன்னாக்கா கொஞ்சம் நல்லா இருந்தாலே நிறைய பூ கிடைக்கும். எவ்வளோ மொட்டு இருக்குது பாருங்களேன். நாலே நாலு கிளை தான் இருக்குது, நிறைய கூட கிடையாது. நாலே நாலு கிளை தான். அந்த 4 கிளை வந்து அந்த வெயிட்டை தாங்க முடியாமல் தொங்கி போயிடுச்சு. நான் தான் இப்போ கயிறு போட்டு கட்டி வச்சுருக்கேன் பழுப்பில். எவ்வளோ மொட்டு இருக்குது பாருங்கள். அதை எனக்கே ஷாக் ஆகுது. ஏன்னா இன்னொரு நித்திய மல்லி வந்து பெரிய செடியாகவே இருக்குது, அதில் அவ்வளோலாம் கிடையாது, ஒரு லிமிட்டட் தான் இருக்குது. எப்பவும் எல்லார் வீட்லேயும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இதில் பார்த்திங்கன்னா பார்க்கவே முடியாத அளவுக்கு அவ்வளோ மொட்டு இருக்குங்க இதில். உங்களுக்கே பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா இப்போ ஒரு நாலே செடி தான், கிட்டத்தட்ட ஒரு 3 to 3 month இல்லை 4 மந்த் ஆயிருக்கும் இதை வச்சு, அவ்வளோதான். அதுக்கு மேலே கிடையாது. 3 மந்த்து தான் இருக்கும், 4 கூட கிடையாதுங்க. பெரிய செடி வச்சே 6 மந்த்து தான் ஆகுது. இதை வந்து ஒரு 3 மந்த்து தான் ஆயிருக்கும். இவங்க வந்து கோழி கொண்டை ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் நல்லாவே பிரைட்டாகவே வளர்ந்துட்டாங்க நம்ம வீட்டில். இது வந்து புது வெரைட்டிங்க. உங்களுக்கே சொல்லியிருந்தேன், நான் வீடியோ போட்டிருந்தேன் நான். இது என்னன்னாக்கா இவங்க வந்து ரொம்ப ஒரு மாதிரி ரெட் வித் மெரூனாக, ரெட் வித் எல்லோவாக தெரிஞ்சாங்க. நான் எல்லோ வித் ரெட்டு கேட்டிருந்தேன், ரெட் வித் எல்லோவாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன். ஆனால் அவங்க அனுப்புனது கலர் கரெக்டு தாங்க. அவங்க சொல்லியிருந்தாங்க ப்ளூம் ஆனதுக்கப்புறம் தாங்க தெரியும் அப்படின்னாங்க. ஆனால் அது கரெக்டு தாங்க. ப்ளூம் ஆனதுக்கப்புறமா தான் எல்லோ வித் ரெட்டாகவே கரெக்டான கலராகவே இருக்குது. இவங்க வந்து க்ரீன் சாமந்தி. அது எனக்கு 2 கலருமே ரொம்ப பிடிச்சி தாங்க வாங்கினேன். அது க்ரீன் வந்து கொஞ்சம் டல்லாகவே இருக்குது, இன்னும் வந்து க்ரோத் ஆகிற மாதிரி தெரியல. எல்லோவும் அப்படி தான் இருக்குது. ஆல்ரெடி அதில் மொட்டு இருக்கிறதுனால அது ப்ளூம் ஆகுதான்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எல்லோ க்ரீனில் வந்து ஒரு சில மொட்டுங்கள்லாம் காஞ்சி கூட போயிடுச்சுங்க. அது நசுங்கி போன மாதிரி நசுங்கிட்டு காஞ்சி போயிடுச்சு. எல்லோவில் அந்த மாதிரி எதுவும் இல்லை, எல்லாமே நல்லா தான் இருக்குது. இதுதான் என்னுடைய மாடி தோட்டத்தோடைய அப்டேட்ஸு. புது வரவு, புது சொந்தங்கள் வந்திருக்காங்க. எல்லோரும் பார்த்தீங்களா? பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு.